அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, இந்த சனி வக்ர பெயர்ச்சியினுடைய காலகட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூன்று ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவிற்கு வந்து பார்த்திங்கன்னா அவர்கள் எதிர்பார்க்காத அளவிற்கு பண வரவானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்பட போகிறது. அந்த ஒரு மூன்று ராசிக்காரர்கள் யார் என்பதை பற்றியும் அவர்களுக்கு எந்த மாதிரியான விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா முன்னேற்றங்கள் வந்து ஏற்பட போகிறது, அவர்களுடைய வாழ்க்கையில் எந்த நிலையில் வந்து பார்த்திங்கன்னா இருக்க போகின்றார்கள், இது போன்ற பல விஷயங்களை பற்றி தான் நம்ம பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குற அனைவருமே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அதே போல் உங்களுடைய ராசி இதில் இருக்கான்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை எங்கேயுமே கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அப்போ தான் உங்களுடைய ராசி இதில் இருக்கான்றதை உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். அதே போல் இந்த வீடியோவை பார்க்குறவங்க இப்போ தான் நம்மளுடைய சேனலை வந்து பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க. முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானே வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. அப்பொழுதுதான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். சனி உங்களுக்கு அள்ளித்தரப்போகிறார். அதுவும் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பணக்காரராக பல நல்ல வாய்ப்புகளானது வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ இந்த சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா எப்படிலாம் வந்து மாறி இருக்கிறாரு, எந்த நிலையில் வந்து இருப்பார், இதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த மூன்று ராசிக்காரர்கள் வந்து எப்படிலாம் பணம் சம்பாதிக்க போகின்றார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். சனி வந்து பார்த்திங்கன்னா மிக மெதுவாக வந்து நகரக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சனி கிரகத்தினுடைய பிற்போக்கு என்பது சனி எதிர் திசையில் வந்து செல்கிறது என்பதாகும். பின்னோக்கி செல்வதற்கு முன் சனி அதனுடைய வேகத்தை மேலும் வந்து பார்த்திங்கன்னா குறைக்கிறது. சனி கிரகத்தினுடைய பிற்போக்கு என்பது சனி சூரியனுக்கு அருகில் நகர்கிறது என்பதாகும். சனியினுடைய இயக்கங்கள் குறைய தொடங்கும் போது அது பிற்போக்கு மண்டலம் என்று நமக்கு தெரியும். ஜூன் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை மதியம் சரியாக வந்து பார்த்திங்கன்னா பனிரெண்டு முப்பத்தைந்து மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா சனி பின்னோக்கி வந்து செல்கிறார். இந்த நாளில் இருந்து நவம்பர் பதினைந்து வரை சனி பிற்போக்குத்தனமாக வந்து இருப்பார். அதாவது சனி நூற்றி முப்பத்தி ஒன்பது நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா எதிர் திசையில் செல்வார். முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு சனி வந்து பார்த்திங்கன்னா கும்பத்தில் பிற்போக்கு இருக்கும். இந்த புனித நாள் ஜூன் முப்பது அன்று வருகிறது. இதனுடைய விளைவாக பல ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பல நன்மைகள் உள்ளன. யாருக்கு அதிர்ஷ்டங்கள் என்று இப்பொழுது நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஜோதிடத்தின்படி சனி ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு அதன் நிலையை வந்து மாற்றுகிறது. இதனுடைய விளைவாக பல ராசி அறிகுறிகளுக்கு நன்மைகள் உள்ளது. ஜூன் முப்பது அன்று சனி பின்னோக்கி வந்து நகர்கிறார். இதன் விளைவாக சில ராசிகளில் பிறந்தவர்கள் நன்மைகளை வந்து பெறுகிறார்கள். இந்த நேரத்தில் எந்த ராசிக்காரர்களுக்கு பலன்கள் கிடைக்கும் என்பதை குறித்து பார்த்திடலாம். அதே போல முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு சனி பகவான் வந்து கும்பத்தில் பின்னோக்கி வந்து நகர்கிறார். இதனால சிலருக்கு அதிர்ஷ்டங்களும் ஏற்படும். எந்த ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டங்கள் சேரும் என்பதை இங்கு பார்க்கலாம்.
சனி பின்னோக்கி வந்து செல்லக்கூடிய இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே அதிர்ஷ்டம் பெறக்கூடிய ராசிகளில் வந்து முதலாவதாக இருப்பது மேசராசிங்க. இந்த மேசராசிக்காரர்களுக்கு பிற்போக்கு இயக்கத்தினால மேசத்திற்கு சனி நன்மைகளை வந்து தர இருக்கிறாரு. இந்த நேரத்தில் தான் பலருக்கு பெரும் லாபங்கள் வந்து கிடைக்கும். வியாபார நடவடிக்கைகளில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல லாபங்கள் வந்து கிடைக்க போகிறது. முதலீடுகளால் அபரிமிதமான லாபங்களை நீங்கள் காண்பீர்கள். அதே போல் பணம் கிடைக்காமல் தடுத்த தடைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அனைத்தும் நீங்கும். புதிய வழிகளில் இருந்து பண வரவுகளானது வந்து கிடைக்குங்க. உத்தியோகஸ்தர்களுக்கு எதிர்பாராத முன்னேற்றங்களானது இப்பொழுது ஏற்படும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ரிஷபராசி. ரிஷபராசிக்காரர்களுக்கு வேலை செய்பவர்களுக்கு நல்ல பணமானது இப்பொழுது கிடைக்குங்க. வியாபாரிகளால் அனுகூலங்களும் உண்டாகும். நீங்கள் தொழில் வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா அபரிமிதமான அளவிற்கு வந்து பார்த்திங்கன்னா பணம் சம்பாதிக்கலாம். அதே போல் பணக்காரராக பல நல்ல வாய்ப்புகளானது இப்பொழுது கிடைக்குங்க. தந்தையுடனான உறவுகள் நன்றாகவே உங்களுக்கு இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா கும்பராசி. அதே ராசியில் சனி பிற்போக்கு நிலையில் வந்து இருக்கிறாரு. இது இந்த அடையாளத்தினுடைய வாழ்க்கை முறையை வந்து முன்பை விட இப்பொழுது மாற்றும். அதே போல் ஆளுமை முன்பை விட வந்து பார்த்திங்கன்னா ஆச்சரியமாக வந்து இருக்க செய்யும். தலைமைத்துவ திறன்களானது முன்பை விட இப்பொழுது சிறப்பாக உள்ளன. நீங்கள் உங்களுடைய துணையுடன் வந்து பார்த்திங்கன்னா நல்ல நேரத்தையும் செலவிடுவீர்கள். கூட்டு பணிகளில் வெற்றியும் பெறுவீர்கள். கும்பராசிக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய தொழில் மற்றும் வேலை சம்பந்தப்பட்ட கிரகங்களான புதன் மற்றும் சுக்கிரன் சாதகமற்ற நிலையில் பயிற்சியாகுங்க. அது மட்டும் இல்லாமல் இரண்டாவது வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா குடும்பம் மற்றும் வாக்குஸ்தானத்தை குறிக்கும் இந்த இடத்துல ராகு அமர்ந்திருப்பதனால உங்களுடைய பேச்சில் வந்து பார்த்திங்கன்னா நிதானமும் கவனமும் தேவை. குறிப்பாக வேலை செய்யக்கூடிய இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா வணிக கூட்டாளர்கள் வியாபாரங்கள் செய்யக்கூடிய இடத்தில் தேவையில்லாமல் நீங்கள் வாக்குவாதங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஈடுபடுவதை தவிர்த்து கொள்வது நல்லது. நவகிரகங்களில் ஈஸ்வர பட்டம் பெற்றவர் சனீஸ்வர பகவான் தான். சனி பகவானுக்கு மந்தன், ரவிபுத்திரன், ஜடாந்தரன், ஆயுள்காரகன் என்று பல பெயர்கள் உண்டு. சனீஸ்வரர் வந்து பார்த்திங்கன்னா நீதி தேவன் ஆவார். தர்மவானும் கூட. ஏழை பணக்காரர் என்ற வித்தியாசங்கள் இல்லாமல் அவர்களுடைய கர்ம வினைகளுக்கு ஏற்ப பலன்களை வந்து கொடுப்பாரு. அந்த விதத்தில் தான் இந்த ஒரு மூன்று ராசிக்காரர்களுக்கு இந்த சனி வக்ர பெயர்ச்சியினுடைய காலகட்டத்தில் மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்க இருக்கிறாரு. சனியினுடைய தசாபுக்தியினுடைய காலத்திலுமே ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டக சனி போன்ற கோசார காலங்களிலுமே சனி பகவான் அவருடைய கர்ம வினைகளுக்கு ஏற்ப பலன்களையும் வந்து தருவார். இந்திரனே ஆனாலும் சனியினுடைய பிடியில இருந்து தப்ப முடியாது. ஒரு முறை இந்திரனை பிடிக்க வேண்டி இருந்தது. தேவர்களுக்கெல்லாம் தலைவன் என்பதனால முன்கூட்டியே தான் இந்திரனை வந்து பிடிக்கப் போவதாக கூறினார். இதனால கடும் கோபம் கொண்ட இந்திரன் சனி பகவானிடம் வந்து பார்த்தீங்கன்னா, உலகமே போற்றி புகழக்கூடிய தேவர்களினுடைய அரசன் நான், என்னை பிடிக்கக்கூடிய உரிமையை உனக்கு யார் கொடுத்தது என்றார்.
சனி பகவானே, மனிதரே தேவரே, எனக்கு அனைவரும் சமமே, இதில் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்றெல்லாம் யாரும் இல்லை. என் பார்வையிலிருந்து விலக யாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா விலக்கில்லை என்றார். சரி, அத்தனை வல்லமை பொருந்திய நீ என்னை பிடிக்கும் நேரத்தையாவது சொல் என்றார் இந்திரன். சனி பகவானும் அந்த நேரத்தை சொல்லி அனுப்பினார். சரியாக அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பெருச்சாலியாக மாறி ஒரு சாக்கடையில போய் ஒளிந்து கொண்டார் தேவேந்திரன். அந்த நேரத்தை கடந்து சாக்கடையில இருந்து வெளிவந்த இந்திரன் மகிழ்ச்சியோடு சனி பகவானிடம் வந்து சென்று, உன் பார்வையிலிருந்து எப்படி தப்பினேன் பார்த்தாயா என்று கர்வத்தோடு வந்து சொன்னார். அதற்கு சனி பகவான், தேவர்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதிபதியாக புகழுடன் வந்து விளங்கக்கூடிய நீங்கள் வீற்றிருக்கக்கூடிய சிம்மாசனத்தை விட்டு சாக்கடையில் வந்து உழன்றது கூட என்னுடைய பார்வையால் தான் என்றார். அந்த சமயத்துல தான் சனியினுடைய வல்லமையை வந்து உணர்ந்தார் தேவேந்திரர். சனீஸ்வர பகவான் தர்மநாமன் என்பதனால எப்போதுமே நன்மையே அருள்வார். ஆனால் நாம் பாவங்கள் செய்திருந்தால் சனி பகவான் தரக்கூடிய தண்டனையில இருந்து தப்ப முடியாது. தன்னலம் இல்லாமல் மக்கள் நலனுக்காக வாழ்பவர்கள் கேட்கக்கூடிய வரன்களை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தப்பாமல் தருவார் சனீஸ்வர பகவான். ரகுவம்ச மன்னரான தசரத மன்னர் அயோத்தியை வந்து சீரும் சிறப்புமாக ஆட்சி செய்து வந்தார். அப்போது சனி கிரகமானது ரோஹிணி நட்சத்திரத்தை வந்து பிளந்து செல்ல இருந்தது. அப்படி சனி பகவான் ரோஹிணி நட்சத்திரத்தை பிளந்து கொண்டு சென்றால் அதனுடைய விளைவாக நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பனிரெண்டு ஆண்டுகள் மழை இல்லாமல் கடுமையான வறட்சி ஏற்பட்டு மக்கள் துன்பப்படுவார்கள் என்று அரண்மனை ஜோதிடர்கள் வந்து சொல்லினார்கள். தன்னுடைய மக்களுக்கு சனியினாலே எந்த ஒரு துன்பமும் வரக்கூடாது என்ற எண்ணத்துல தசரதர் தன்னுடைய பறக்கக்கூடிய தேரில் ஏறி சனீஸ்வர பகவானுடன் போருக்கு சென்றார். அதை கண்டு ஈஸ்வர பட்டம் பெற்ற தன்னையே எதிர்த்து போருக்கு வர துணிந்தானே தசரதன் என்று வந்து திகைத்தார். நேரில் வந்த தசரதனுடைய துணிச்சலை வந்து பாராட்டிய சனீஸ்வரர் தான் ரோகிணியை பிளந்து செல்வது தவிர்க்க முடியாது என்று கூறியதுடன் வேறு ஏதேனும் வரம் கேட்டால் தருவதாக வந்து கூறினார். தசரதருமே, அப்படியானால் நீங்கள் ரோஹிணி நட்சத்திரத்தை பிளந்து கொண்டு செல்வதனால நாட்டில் பனிரெண்டு ஆண்டுகள் ஏற்பட இருக்கக்கூடிய பஞ்சத்தை வராமல் தடுக்க வேண்டும், எப்போதுமே என் நாட்டு மக்கள் செழிப்புடன் வாழ வேண்டும் என்று வரம் கேட்டார். அப்படியே சனீஸ்வர பகவானும் வரம் தந்தார். வரம் தந்த சனீஸ்வர பகவானை போற்றி தசரத மன்னர் ஸ்லோகங்களை இயற்றி வழிபட்டார். நாம் மற்றவர்களினுடைய நலனுக்காக வந்து பார்த்தீங்கன்னா பாடுபட்டால் சனீஸ்வர பகவான் எப்பொழுதுமே நமக்கு துணையாக இருந்து அருள் புரிவார் என்பது உறுதி. சனி பகவானுக்கு உகந்த நாளான சனிக்கிழமை என்று விரதங்களை கடைபிடித்தால் நீண்ட ஆயுளுடன் வந்து வாழலாம். அதே போல அந்த நாளில் சனி பகவானினுடைய அதிபதியான மகாவிஷ்ணுவை பாராயணம் செய்தால் எண்ணற்ற நன்மைகளை நம்ம பெறலாம். மேலுமே சனிக்கிழமைகளில் வரக்கூடிய பிரதோஷ புண்ணிய தினத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சிவ ஆலயங்களில் வில்வ இலையால் வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனை செய்து வழிபடுவது சால சிறந்தது.
அதேபோல் சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயருக்கு வடமாலையை வந்து சாற்றி வழிபட்டால் சனியினுடைய பாதிப்புகளானது வந்து குறையுமாம். சங்கடகர சதுர்த்தி தினத்தில் விநாயக பெருமானுக்கு எட்டு சிதறு தேங்காய்களை உடைத்து வழிபட்டால் சனியினுடைய பாதிப்புகள் உங்களுக்கு குறையும். சனி பகவானினுடைய தானியம் எள், அந்த எள் எண்ணெயில் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு விளக்கு போடுவது நல்ல ஒரு பலன்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்த மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.